எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா pulikaichal எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் இயரில் வந்து ஒரு மெத்தட் பண்ணியிருப்பேன், போன வருஷம் வந்து ஒரு மெத்தடில் பண்ணியிருக்கேன். இந்த வருஷமும் வேறு என்ன புதுசாக சேர்க்க போகிறோம் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு இந்த பொருள் சேர்க்குற போது ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப நல்லா இருக்கும். இன்றைக்கி அதை எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அடுப்பில் வந்து ஒரு பாண்லி வந்து கனமான ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இதில் தாராளமாக ஒரு 100 ml அளவுக்கு ஆயில் எடுத்துக்கிறேன். நல்லெண்ணெய் வந்து நான் அப்புறமா தான் விட போகிறேன். நீங்கள் வந்து நல்லெண்ணெயிலேயே முழுக்க ஃபஸ்ட்லேயே தாளித்து கொட்டும் போதே நல்லெண்ணெயில் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து முதல்லயே கூட விட்டுக்கலாம். நான் வந்து ஆயிலில் தாளித்து கொட்டிட்டு அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் விடுவேன். நல்லெண்ணெய் அதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது வந்து சூடாகட்டும். ஒரு 1/4 கிலோ அளவுக்கு புளி எடுத்து இல்லைன்னா தாராளமாக இந்த மாதிரி 1 லிட்டர் அளவுக்கு ஒரு 2-3 தடவை ரெண்டு ரெண்டு டம்ளராக வந்து ஜலம் விட்டு நம்ம வந்து நல்லா வந்து கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். புளியை ஊற வைக்கிற போது வெந்நீரில் ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா வந்து சீக்கிரமாகவே ஊறிடும். நான் வந்து கொஞ்சம் அதாவது மீடியம் சைஸில், ரொம்ப புது புளியும் இல்லாமல் ரொம்ப கருப்பு புளி இல்லாமல் மீடியம் கலரில் உள்ளது எடுத்திருக்கேன். நீங்கள் புதுசு அப்படின்னா கொஞ்சம் புதுசு கொஞ்சம் கருப்பு புளியும் புதுசும் கலந்து எடுத்துட்டா கலர் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். 1/4 கிலோ அளவுக்கு இந்த அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி ரெடியாக வச்சுருக்கேன். அடுத்தது இப்போது கொஞ்சம் வாசனைக்கு கட்டி பெருங்காயம் தான். கண்டிப்பாக வந்து pulikaichal அப்படின்னா கட்டி பெருங்காயம் போட்டுட்டா தான் நல்லாயிருக்கும். அதனால் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிளகாய் சேர்க்குற போது தாளித்து கொட்டுற மிளகாய் வந்து கம்மியாகவே எடுத்துக்கோங்க. ஏன்னா சாப்பிடும்போது பசங்கள்லேருந்து பெரியவா வரைக்கும் இந்த மிளகாயை சாப்பிட போகிறது இல்லை. எல்லாரும் வந்து புளிஞ்சாத்துலேருந்து பொறுக்கி பொறுக்கி எடுத்து வச்சுருவா. அதனால் இந்த மாதிரி சின்னதாக உள்ள மீடியம் சைஸில் உள்ள ஒரு 4லேருந்து 5 மிளகாய் வரைக்கும் நம்ம ரெண்டு ரெண்டாக இந்த மாதிரி கிள்ளி எடுத்து வச்சுக்கலாம். வறுக்கிறதுல நம்ம கூடுதலாக கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மஞ்சப்பொடி எடுத்திருக்கேன், கல் உப்பு, நல்லெண்ணெய், கருவேப்பிலை, கடுகு. இப்போ வந்து எண்ணெய் சூடாகிடுதா அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஆயில் சூடாகட்டும், கடுகு போட்டுக்கலாம். இப்போது ஒரு தாராளமாக வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்துக்கலாம். நார்மல் ஸ்பூனால் ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்குன்னு வச்சுக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடிக்கட்டும். நல்லா வெடிச்சுன்னு இருக்கு. இதில் வந்து இந்த மாதிரி கட்டி பெருங்காயத்தை போட்டுக்கலாம். pulikaichal அப்படின்னாலே கட்டி பெருங்காயம் போட்டால் தான் ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்தது இந்த மிளகாயும் இதில் சேர்த்துடலாம். அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுக்கலாம். தாராளமாக மஞ்சப்பொடி போட்டுக்கலாம். 1 ஸ்பூன், 2 ஸ்பூன், ஒரு 3-3.5 ஸ்பூன் கிட்ட தாராளமாக இந்த மாதிரி ஒரு ஸ்பூனால் மஞ்சப்பொடி போட்டுக்கலாம். மஞ்சப்பொடி ரொம்ப கருத்து போகிறதுக்குள்ளே பச்சையாக ஃப்ரெஷ்ஷாக இருக்க கருவேப்பிலையை இதில் சேர்த்துடலாம்.
இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை வந்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக்கலாம். முதல்ல கொஞ்சம் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கழித்து நம்ம விடும்போது கையில் ஆவி அடிக்காமல் இருக்கும். புளி கரைக்கிற போது ஒரே தடவையாக கரைக்காமல் 2-3 தடவையாக நம்ம வந்து கரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா வந்து ஃபுல்லாகவே எல்லாமே அதுலேருந்து வந்துடும். இப்போ இந்த புளிக்காய்ச்சலுக்கு தேவையான அளவு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பே போட்டுக்கலாம். ஒரு நார்மல் ஸ்பூனால் ஒரு 4 ஸ்பூன் கிட்ட போட்டிருக்கேன். நம்ம லாஸ்ட்டில் வந்து செக் பண்ணிவிட்டு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். இதை வந்து அந்த அடுப்புக்கு மாற்றிட்டு அடுத்தது வறுக்கிற சாமான்லாம் என்ன அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இப்போ இது மேலே வந்து ஒரு லிட்டு போட்டு மூடிடலாம். இது கொதிக்கும் போது பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும், ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. ஏன்னா வெளியில் வந்து கொதிச்சு கொதிச்சு வந்துடும். அதனால் இதை அந்த அடுப்புக்கு மாற்றிக்கலாம். அடுத்தது அந்த பக்கம் வந்து புளி வந்து நல்லா கொதிக்கட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு மேலே வந்து மூடி வச்சுருக்கேன். இப்போ அடுப்பில் வந்து இந்த பக்கம் ஒரு பாண்லி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு வந்து கருப்பு எள்ளு எடுத்து தண்ணியில் போட்டு ஒரு 5 நிமிஷம் கிட்ட ஊற போட்டு அலம்பிட்டு அதை அப்படியே எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு டீ வடிகட்டியில் அப்படியே போட்டு நம்ம தண்ணியை ஃபுல்லாக ஒட்டை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து எண்ணெயே விடாத வெறும் கடாயில் நம்ம இதை வந்து அப்படியே வறுத்துக்கணும். இந்த ஈர எள்ளை பொரிக்கிற போது தான் நல்லா வந்து படபடன்னு பொரியும். ரொம்ப ட்ரையாக காஞ்ச எள்ளை பொரித்தோம் அப்படின்னா எள்ளு வந்து வெடிக்காது, வறுப்படுமோ தவிர அந்த வெடிக்கிற சத்தமே கேட்காது, அதோட வாசனையும் கம்மியாக தான் இருக்கும். இப்போ இந்த ஈரத்தோடு இழுத்துரும். இது கொஞ்சம் கொஞ்சமாக வெடிக்கிற போது தான் நமக்கு வந்து சத்தம் வரும். இந்த ஈரத்துலேயே உங்களுக்கு லைட்டாக சவுண்டு கேட்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை பொறுமையாக வறுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இந்த மாதிரி பெரட்டி பெரட்டி விட்டோம் அப்படின்னா நல்லா வந்து இந்த ஈரம்லாம் இழுத்துன்னு விடும். எள்ளும் வந்து நல்லா படபடன்னு பொரிஞ்சிரும். ஃபுல்லாகவே ட்ரை ஆகிடும். இப்போ எள்ளு வந்து நல்லா வறுபட்டு எடுத்து கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் ஃபுல்லாகவே நமக்கு வந்து ரெடி ஆகிடுது. இதை வந்து தனியாக ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். இது ஆறட்டும்.
கொஞ்சம் இதை அப்படி வந்து வச்சுடலாம், இதை ஆறட்டும். அடுத்தது வந்து அடுப்பில் இந்த பாண்டியில் வந்து நம்ம கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கிட்ட ஆயில் விட்டுருக்கேன். இப்போ நம்ம வறுக்கிறதுக்கு என்ன எடுக்க போகிறோம்னா, ஃபஸ்ட்டு வந்து பெருங்காயம், இதே மாதிரி கட்டி பெருங்காயத்தை வந்து சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி சின்ன சின்னதாக பிச்சு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். இதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் வந்து நல்லா வெள்ளையாக நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ பெருங்காயம் வந்து இந்த மாதிரி நல்லா வந்து பொரிஞ்செடுத்து இதை வந்து நம்ம எடுத்துடலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்திருக்கேன். இதையும் வந்து அப்படியே இந்த எண்ணெயிலேயே நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து படபடன்னு பொரிஞ்சு அந்த வெந்தயம் வந்து வறுபடும் போது அதோட வாசனை வந்து நல்லா வரும். அந்த அளவுக்கு வந்து நம்ம இதை வந்து வறுத்துக்கலாம். கூட பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன். இந்த தடவை மிளகு சேர்த்து பண்ணும்போது இன்னமும் கூடுதல் டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இந்த மிளகோட காரம் வந்து நமக்கு உடம்புக்குமே ரொம்ப நல்லது. மிளகு சேர்த்து பண்ணக்கூடிய எந்த சமையலுமே வந்து சீக்கிரம் கெட்டு போகவே போகாது. சார்ந்த சமையல்லாம் கூட மிளகு ஜீரகம் தான் சேர்த்துப்பா. அதனால கூடுதலான மிளகு சேர்க்கிற போது நமக்கு மிளகாயோட காரத்தை விட மிளகு வந்து உடம்புக்கு ரொம்ப பெட்ரு. அதனால் 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன். தனியாக போடாமல் இந்த வெந்தயத்தோடு சேர்த்து இதையும் நம்ம வந்து வறுத்துக்கலாம். இப்போ இதோட சேர்த்து மேலே நான் வந்து இதில் ஒரு 20 மிளகாய் எடுத்திருக்கேன். ஏற்கனவே வந்து ஒரு 4லேருந்து 5 மிளகாய் வரைக்கும் தாளிச்சு கொட்டுறதுல போட்டிருக்கேன். 20 மிளகாய் போட்டிருக்கேன். இது வந்து ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப கரெக்டான அளவுக்கு இந்த காரம் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கும். அதிக கூடுதல் காரம் இல்லாமல் ரொம்ப கம்மியாகவும் குறைவாகவும் இல்லாமல் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து மிளகும் கொஞ்சம் சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறதுனால ஒரு சில பேர் காரம் வந்து ஜாஸ்தி எடுத்துப்பா, ஒரு சில பேர் வந்து குறைச்சி எடுத்துப்பா. மிளகாயோட கலர் வந்து சேஞ்ச் ஆகாமல் இந்த மாதிரி வந்து நம்ம சிம்மில் வச்சு பரட்டிக்கலாம். நம்ம இந்த மாதிரி மிளகா பொடியோ புளிக்காய்ச்சலுக்கு மிளகாய் எது வறுக்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் வெயில் அடிச்சது அப்படின்னா நம்ம வந்து காய வச்சு எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா மசியும் போது வந்து மிக்சியில் அரைக்கிறச்ச நல்லா வந்து ஃபைன் பவுடர் ஆகிடும். இப்போ இதோட சேர்த்து இதையும் நம்ம வந்து வறுத்துட்டு லாஸ்ட்டில் இதோட வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாக எடுத்துட்டுருக்கேன். இதையும் வந்து நம்ம வறுத்துக்க போகிறோம். இப்போ இதையும் வந்து இதில் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்து பொறுமையாக நம்ம வந்து பரட்டிக்கலாம். தனியாவை வந்து லாஸ்ட்டில் சேர்க்கிற போது நமக்கு தீஞ்சு போகாமல் கரெக்டாக இருக்கும். அதனால தான் கடைசியில் போட்டிருக்கேன்.
இப்போ நமக்கு வந்து எல்லாமே நல்லா வந்து வறுப்பட்டு எடுத்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இதை கீழே இறக்கி வச்சுட்டு இது எல்லாமே இந்த பெருங்காயம், இந்த வறுத்திருக்க சாமான் எல்லாத்தையும் வந்து நம்ம நல்லா வந்து மிக்சியில் ஆறுனதுக்கப்புறம் பவுட்ரு பண்ணிக்கலாம். முதல்ல வந்து இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த மிளகாய், தனியா, பெருங்காயம் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் அதோடு சேர்த்து எள்ளையும் போட்டு ஒரு 2 தடவை திருப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்லா ஃபைன் பவுடர் ஆகிடும். இதை அரைச்சிட்டு அடுத்தது இதுவும் ரெடி ஆகட்டும். கொதிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போது ஸ்டவ் வந்து ஆன் பண்ணிக்கலாம். இப்போ மேலாக நாம் என்னெல்லாம் பொரிச்சு போட போகிறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இதில் வந்து நல்லெண்ணெயை விட்டுக்கலாம். ஒரு 100 ml அளவுக்கு நம்ம தாளித்து கொட்டுறதுக்கு எந்த அளவுக்கு எடுத்துட்டோமோ அதே அளவுக்கு நம்ம வந்து திரும்பவும் நல்லெண்ணெய் வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் சூடாகட்டும். இந்த பக்கம் வந்து எந்த அளவுக்கு ரெடியாக இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து விட்ட புளியெல்லாம் திக்காயிட்டு இந்த அளவுக்கு வந்து நமக்கு ரெடியாக எடுத்து பாருங்கள். பாதி அளவுக்கு குறைஞ்சிடுது, இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இதில் வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இது வந்து ஸ்வீட் வந்து உங்களோட ஆப்ஷன் தான். புளிக்காய்ச்சல் அப்படின்னாலே நம்ம வந்து வெல்லம் சேர்த்தா தான் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லைனா வெறும் புளி மட்டுமே, உப்பு புளி காரம் மட்டும்தான் ஹாட்டாக இருக்கும். அதனால் இந்த வெல்லத்தை வந்து இதில் பொடிச்ச வெல்லமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு சீக்கிரமாக வந்து நல்லா கரைஞ்சிடும். அப்படி இல்லைன்னா புளி கொதிக்க விடும்போதே நம்ம வந்து ஆரம்பத்திலே கூட இதோட சேர்த்துடலாம். நான் வந்து கொஞ்சம் நசுக்கின பீஸ் பீஸாக சின்ன சின்ன பீஸான வெல்லம் தான் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறதுனால இந்த ஸ்டேஜில் சேர்த்துருக்கேன். இப்போ இது வந்து ஒரு நிமிஷம் கரையட்டும். இப்போ நம்ம வந்து இந்த அரைச்சி வச்ச பொடியெல்லாம் வந்து நல்லா வந்து நம்ம வறுத்த சாமான் எல்லாத்தையுமே வந்து நல்லா பவுட்ரு பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து இதில் சேர்த்துடலாம். ஃபுல்லாகவே வந்து இதை இழுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாலே இது இன்னும் நல்லா வந்து கெட்டியாயிடும். இதில் வந்து ஒன்று ஒன்று கட்டி கட்டி இல்லாமல் அந்த மணி மணியாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரிலாம் ஆகாமல் நம்ம வந்து இதை ஃபுல்லாகவே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுப்பை வந்து ஃபுல்லாக சிம் பண்ணிவிடுங்க. மேலே வந்து ஒரு மாதிரி வாரி அடித்து தெரிச்சிரும். இப்போ வந்து நம்ம எல்லாத்தையும் பொடி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். கொஞ்சமாக வந்து பச்சையாக நல்லெண்ணெயை மேலே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன், அப்படி இல்லைன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கலாம். புளிக்காய்ச்சல் அப்படின்னாலே பெருங்காயம், வெந்தயம் இதெல்லாம் வந்து கூடுதலாக தான் தேவைப்படும். மெயினாக வந்து நல்லெண்ணெய், ஆயில் எதுவாக இருந்தாலும் ஜாஸ்தி தான் தேவைப்படும். இப்போ இதோட சேர்த்து நல்லா வந்து ஒரு தடவை இந்த எண்ணெயோடு மிக்ஸ் பண்ணிடலாம்.
இது ஆறி எடுத்து அப்படின்னாலே ஃபுல்லாக வந்து நல்லா கெட்டி ஆகிடும். நமக்கு இப்போ பார்க்குறதுக்கு இந்த அளவுக்கு இப்படி தளர்த்தியாக இருக்குது. இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அடி பிடிச்சிரும். அதனால் இப்போ இது வந்து சிம்மிலே இருக்கட்டும். இந்த பக்கம் வந்து இந்த வேர்க்கடலை வந்து நான் வந்து பச்சையான வேர்க்கடலை, அதாவது வறுத்த வேர்க்கடலை வாங்கலை, பச்சையாக அந்த மாதிரி வெள்ளையாக இருக்கக்கூடிய வேர்க்கடலை வாங்கிக்கோங்க. இதிலே வந்து ரெட்டிஷாக இருக்கும், அந்த மாதிரி வேர்க்கடலை எடுக்காதீங்க. இது வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை வந்து இந்த எண்ணெயில் பொரிச்சிக்கலாம். இதையும் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே நம்ம வந்து எண்ணெயில் பொரிச்சிக்கலாம். இப்போ இதோட சேர்த்து மேலாக கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இதை அப்படியே புளிக்காய்ச்சல் மேலே போட்டு நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ரெடி ஆகிடுத்து. ஃபுல்லாகவே பாருங்கள் இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது. நான் வந்து அடுப்புலேருந்து கீழே இறக்கிட்டேன். இப்போ ஃபுல்லாகவே வந்து நமக்கு புளிக்காய்ச்சல் ரெடி ஆகிடுது. இந்த தடவை வந்து எந்த மாதிரி மெத்தடில் வந்து பண்ணியிருக்கோம் அப்படின்னு நீங்கள் பாருங்கள். போன தடவை என்ன சாமான் சேர்த்துருக்கேன், மேக்ஸிமம் எல்லாமே ஒரே சாமான் தான். இந்த தடவை வந்து மிளகு சேர்த்து பண்ணியிருக்கேன். இதே மாதிரி மெத்தடில் வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே அருமையாக இருக்கும். புளிக்காய்ச்சல் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. மாட்டு பொங்கலுக்காக இருக்கட்டும், 18 ஆடி 18க்கு கலந்த சாதம் கலக்கிறது, இல்லை நார்மல் டேஸில் கூட நமக்கு இந்த மாதிரி கையில் இருந்தது அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி மெத்தடில் வந்து நீங்களும் புளிக்காய்ச்சல் எப்படி பண்ணுறது அப்படின்னு ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.